ஓம் சாந்தி. 22/8/2024. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பக்தர்கள் சிவராத்திரி அன்று கண் விழித்து சிவபகவானை நினைவு செய்கின்றார்கள், விரதம் இருக்கின்றார்கள். ஆனால் சிவனை யாரும் சந்திப்பதில்லை. பக்திக்கான சிறிது பலன் கிடைக்கின்றது. எதற்காக கண் விழித்து அவரை நினைக்கின்றார்கள் என்றால், சிவன் கள்ளங்கபடமற்றவர், வருவார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கின்றது. சுயம் பகவான் இந்த பூமிக்கு வந்து நாம் அனைவரையும் விழிப்படையச் செய்வித்தார் என்பது பக்தர்களுக்கு தெரியவில்லை. அஞ்ஞான உறக்கத்திலிருந்து நம்மை விழிப்படையச் செய்வித்தார் மற்றும் அஞ்ஞான இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து விட்டார். நிரந்தரமாக விழிப்படையச் செய்வித்தார். மனிதர்களிடம் முழுமையான ஞானம் இருக்கும் பொழுது விழிப்படைந்து விடுகின்றார்கள். எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கின்றார்கள். இப்பொழுது நாம் உறங்கிக் கொண்டிருக்கின்றோமா என்பதை சோதனை செய்ய வேண்டும். உறங்குவது என்றால் ஞானத்தை மறந்து இருப்பதாகும். மாயை நம்மை உறங்க வைத்து விட்டது. பாபா நம்மை விழிப்படைய செய்வித்தார். பாபா என்றால் சிவ பகவான் ஆவார். புத்தி என்ற மூன்றாவது கண் மூடிவிட்டது. அதை பாபா நமக்கு இப்பொழுது திறந்து விட்டார். நாம் உறங்கிவிட்டோம். சங்கமயுகம் உறங்குவதற்கான யுகம் அல்ல. எப்பொழுதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் மாயை நம்முடைய முன்னும் பின்னும் சுற்றி கொண்டிருக்கின்றது. நாம் யுத்த மைதானத்தில் இருக்கின்றோம். ஆகவே விழிப்புடன் இருக்க வேண்டும். இப்பொழுது இரவில் கூட யுத்தம் நடக்கின்றது. முன்பு இரவில் யுத்தம் நடப்பதில்லை. இரவு நேரத்திலும் சேனைகள் விழிப்புடன் இருக்கின்றார்கள். அலட்சியம் என்ற உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கின்றோமா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். முழு நாளில் ஒருபோதும் ஞானத்தை மறக்கக்கூடாது. விழிப்புடன் இருக்க வேண்டும். முன்னேறிக் கொண்டே செல்ல வேண்டும். விழிப்புடன் இருப்போம். நம்முடைய குறிக்கோளை நோக்கி பயணிப்போம். விழிப்புடன் இருப்போம். மாயையிடம் எச்சரிக்கையுடன் இருப்போம். முரளியின் மூலமாக, ஞானத்தின் சிந்தனையின் மூலமாக எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கக்கூடிய ஜோதியாக நாம் இருக்க வேண்டும். பலவிதமான பண்டிகை நாட்களில் விரதம் மனிதர்கள் இருக்கின்றார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் விரதத்தை மேற்கொள்கின்றோம். தூய்மை மற்றும் நம்முடைய சிந்தனைகள், உணவு, தெளிவான எண்ணங்கள், தூய்மையான விருத்தி, இவை அனைத்தையும் சிரேஷ்டமாக வைத்துக் கொள்வதற்கான விரதத்தை நாம் மேற்கொள்கின்றோம். தாமசீக உணவை தவிர்த்து விட்டோம்.
வாழ்க்கை முழுவதும் சாத்வீக உணவை உட்கொள்கின்றோம். உலகத்தில் இருப்பவர்கள் சைவமாக இருந்தாலும் மாதத்தில் ஒரு நாள் அசைவ உணவை உட்கொள்கின்றார்கள். நான்வெஜ் டே என்று கூறுகின்றார்கள். ஒரு நாள் விடுவது பெரிய விஷயமல்ல. வாழ்க்கை முழுவதும் சுகமாக இருப்பதற்கு தியாகத்தை செய்வது நல்லதாகும். நாம் தூய்மையின் விரதத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். தூய்மையான உணவை உட்கொள்வதற்கான விரதத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். நாம் தேவதைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். தாமசிக உணவை உட்கொள்பவர்கள் ஒருபோதும் தேவதையாக முடியாது. தாமசிக உணவை தேவிகள் உட்கொள்வதில்லை. தாமசிக புத்தி உள்ள மனிதர்கள் பலி கொடுக்க துவங்கிவிட்டார்கள், பலி கொடுக்கின்றார்கள். இது சத்தியமல்ல. அவர்களுடைய தமோபிரதான மனோ ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்கின்றார்கள். நாம் விரதத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். என்னவென்றால் சிரேஷ்டமான சிந்தனைகள், சிரேஷ்டமான விருத்தி, சிரேஷ்டமான எண்ணங்கள், சிரேஷ்ட பார்வை, இது போன்ற உயர்ந்த விரதத்தை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். அதை தாரணை செய்கின்றோம். ஒரு மனிதனுடைய சிந்தனைக்கு ஏற்றவாறு அவர்களுடைய வாழ்க்கை அமைகின்றது. மனிதர்களின் சிந்தனைதான் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றது. சிந்தனையில்தான் முழுமையான சக்தி கிடைக்கின்றது. ஒவ்வொரு ஆத்மாக்களின் சிந்தனைகளும் முழு உலகத்தையும் மாற்றி அமைக்கும், நல்வழியை காண்பிக்க முடியும். எதிர்மறையான சிந்தனைகள், தேவையற்ற சிந்தனைகள், சோசியல் மீடியா மூலமாக உருவாகக்கூடிய தேவையற்ற சிந்தனைகள், அதன் மூலம் அசுத்தமான எண்ணங்களை சிந்திக்கின்றார்கள். இவை அனைத்திலிருந்தும் விரதத்தை மேற்கொள்ளுங்கள். சிரேஷ்ட மகான் எண்ணங்களை உருவாக்குங்கள். நம்முடைய சிரேஷ்டமான சிந்தனை உருவாக்குகின்றது. நம்முடைய மகான் சிந்தனை, பாசிட்டிவ் சிந்தனை நம்முடைய எதிர்காலத்தை மகானாக மாற்றிவிடும். வெற்றியை நோக்கி நாம் முன்னேறிக் கொண்டே இருப்போம். நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், இன்றைய இளைஞர்கள் நல்ல சிந்தனை செய்யாதவர்கள், தீய சிந்தனையை செய்பவர்கள் தவறான சங்கதோஷத்தில் சென்று விடுகின்றார்கள். அவர்களால் படிப்பிலும் கவனம் செலுத்த முடிவதில்லை. படித்து முடித்த பிறகும் அவர்களுக்கு வேலை கிடைப்பதில்லை. சில ஆண்டுகள் காத்திருக்கின்றார்கள். யாருடைய மனோநிலை சிரேஷ்டமாக இருக்கின்றதோ, யாருடைய சிந்தனைகள் சிரேஷ்டமாக இருக்கின்றதோ, யாருடைய பாவனை பவித்திரமாக இருக்கின்றதோ, அவர்கள் படிக்கும் பொழுதே நல்ல வாய்ப்பு கிடைக்கின்றது, நல்ல வேலைக்கு சென்று விடுகின்றார்கள். வாருங்கள், நாம் எப்பொழுதும் விழிப்புடன் இருக்கக்கூடிய ஜோதியாக இருப்போம். நம்முடைய விரதம் ஒருபோதும் துண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. இதில் கவனத்துடன் இருக்க வேண்டும். அப்பொழுது சிரேஷ்டமான வாக்கியம் இயல்பாக நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். அப்பொழுது மற்றவர்களின் பாக்கியத்தை உருவாக்குவதற்கு நாம் நிமித்தமாக மாறிவிடுவோம். ஓம் சாந்தி.